காதல் வைபோகமே காணும்
வானில் ஊர்கோலமாய் கொடிகிளிகள் கொடியினக்கு ஆனந்த பண்பாடுதே.
காதல்
வானில் ஊர்கோலம், வானில் ஊர்கோலமாய் கொடிகிளிகள் கொடியினக்கு ஆனந்த பண்பாடுதே.
கோடை காலத்தில் திங்கள் குளிரோ பௌர்ணமி திங்கள் வாடை காலத்தில் பூக்கள் விளையாடல் கூடும். கோடை காலத்தில் திங்கள் குளிரோ பௌர்ணமி திங்கள் வாடை காலத்தில் பூக்கள் விளையாடல் கூடும். பூவில் எதை நமக்கு பூவில் உன்னை அழைத்தார் அழகதற்கு துடி துடிக்கும்
காதல் வைபோகமே காணல் நாளிலே வானில் ஊர்கோலமாய் கொடிகிளிகள் கொடியினக்கு ஆனந்த பண்பாடு.
எண்ணம் என்னென்ன இளமை என்றும் ஆனந்தராகும்
தூண் பார்த்தனா அப்படியே அப்படியே நல்லா ரெண்டு ஏந்துட்டாரு பாரு.
வாசா உந்த மடி பழசா உந்த மடி அனுபவித்து நான் இருப்பேன்.
காதல் வைபோகமே நம் நாளிலே வானில் ஊர்கோலமாய் கொடிகிளிகள் கொடியினக்கு ஆனந்த பண்பாடுமே ஆனந்த.
ஏந்துட்டாரு எல்லாரும்.
என்னமா இது? வருகிற வாரம் வெள்ளிக்கிழமை திருமணம் சொல்லிட்டு போனாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு யாருமே காணலையே. சரி சரி, வரட்டும், அவர் வந்தா பேசவே கூடாது. பார்க்கலாம்.
ஆமா, மனோ எங்க இருக்கான்னு தெரியலையே. மனோ, மனோ, ஆமா, மனோ எங்க இருக்கா? மனோ என்னாச்சுன்னு தெரியலையே. நான் வந்தனே ஓடி பிடிச்சி எனக்கு. மனோ என்னாச்சு உனக்கு? என்னன்னு தெரியலையே இன்னைக்கு. மனோ என்ன
என்கிட்ட பேசாதீங்க, என்கிட்ட பேச பேசாதீங்க, பேச பேச சொல்லுங்க. ஏங்க வருகிற வாரம் வெளியில திருமணம் சொல்லிட்டு மனக்குழந்தை வாடி சொல்லிட்டு இவ்வளவு நேரமா என்னால ஏதோ ஒரு வார்த்தை எட்டி பாத்தீங்களா?
மனோ, நான் அரண்மனைக்கு போனேன்.
போனேன்
அங்க போனா நடக்க கூடாதுதான் நடந்து போச்சு.
நட கூட நடந்துச்சா?
உண்மைதான்.
அப்படியா பண்ணது என்ன நடந்துச்சு?
மரகதபுரி நாட்டு இளவரசி மரகத மாலா, அந்த பெண்ணுக்கு எனக்கு திருமணம் முடிஞ்சிச்சு.
அப்படி என்றால் திருமணம் நடந்து போச்சா?
உண்மைதான்.
போச்சே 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 போச்சே. அட பாவி, சண்டாள சரியான மோசக்காரா, நீ போன திருமணம் பொல்லாதவன பாவி, நான் உன்னையே நம்பி வந்தேனே, எனக்கு துரோகம் பண்ற பாவி, எனக்கு துரோகம் வந்து உனக்கு எப்படி நான் மறந்துடுற பாவி.
மனோ, பெண் புத்தி பெண் புத்தின்னு கேள்விப்பட்டிருக்கேன். நடந்தது என்ன ஏதுன்னு விசாரிக்கிறது கிடையாதா?
சொன்னாதான் தெரியும்.
என்ன தெரியுமா நடந்தது? அரண்மனைக்கு போனேன், திருமணம் ஆச்சு. சத்தியமா அந்த மூஞ்சி எப்படி இருக்குதுன்னு கூட பார்க்கல.
அந்த மூஞ்சி எப்படி சொல்லி பார்க்கல.
எப்படி இருக்குதுன்னு கூட தெரியாது. மூஞ்சே அது மூஞ்சி. நீ இருக்கே, உன்னை தினமும் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அந்த சித்திரவாத்து மணி நிலவு போல இருக்கே. அவ மூஞ்சி எப்படி தெரியுமா? அந்த ஆத்திர காட்டில முளைச்சி சப்பாத்தி அந்த மாதிரி இந்த அவ தலையே.
அப்படி என்றால் சப்பாத்தி தலையோட தலை ஏங்க அப்படி என்றால் பொண்ணு நினைக்கல.
ஆமா, அவளை பார்க்கவே கிடையாது நானு. கண்டிப்பா அவ முகத்தை கூட பார்க்கல நானு.
ஏங்க என்னாச்சு என்ன பயந்து போய் தெரியுமா?
எப்போ அப்படியா? நான் உன்னை மறப்பனா?
சத்தியம் செய்து உடனே என் மனசு சந்தோஷமா இருக்கீங்க.
அப்படியா?
ஆமாங்க.
எப்போதும் உன் நினைப்புதான். எப்படி தெரியுமா?
அப்படியா? எப்படி?
கண்கள் இரண்டுனை தேடும் கவிதை பாடும் நேரம், கன்னி பெண்ணே வாமா ஆசை முத்தம் ஒண்ணு தாமா, ஆசை முத்தம் ஒண்ணு தாமா. கண்கள் இரண்டுனை தேடும் கவிதை பாடும் நேரம், கன்னி பெண்ணே வாமா ஆசை முத்தம் ஒண்ணு தாமா, ஆசை முத்தம் ஒண்ணு தாமா. நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே, நிலவை போலவே, நீல விழியிலே தோன்றும் நிலவை போலவே, நிலவை போலவே.
ஓஹா,
காதல் கனவிலே நீயும் வந்த போதிலே, வந்த போதிலே, நேசமாக பேசிடாமல் வாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்ப மலருமா கொஞ்ச கலந்திடம் எங்கும் உறவை நாடி செல்லும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா
காதல் கண்கள் உறங்கிடுமா?
கண்களில் தேடும் கவிதை பாட தோன்றும் கன்னி பொண்ணே மாமா ஆசை முத்தம் ஒன்று தாத்தா ஆசை முத்தம் ஒன்று தாத்தா. இதய வானிலே இன்ப கனவு கோடியே கனவு கோடியே இதய வானிலே இன்ப கனவு கோடியே கனவு கோடியே உதயமாகிய ஊஞ்சல் ஆடும் போதிலே ஆடும் போதிலே ஏக்கமாக பேசிடாமல் வாச மலருமா ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்ப மலருமா கொஞ்ச கலந்திடும் எங்கும் உறவை நாடி செல்லும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா கண்கள் உள்ளம் தேடும் கவிதை பாட தோன்றும் கன்னி பொண்ணே மாமா ஆசை முத்தம் ஒன்று தாத்தா.
அப்படியா? ஆ, ஏங்க
உன்னை பார்த்து சந்தோஷம் என்னையே நான் மறந்துட்டேன்.
என்ன சொன்னீங்க?
இருந்தாலும் எனக்கு பசி அதிகமா இருக்கு.
பசி அதிகமா இருக்கா?
ஆமா.
ஏங்க நீங்களும் சாப்பாடு வேணும் கேக்குறீங்க. நான் உங்களையே நினைச்சிருந்தேன் எப்போ வரும் எப்போ சொல்லிட்டு நான் சாப்பாடு செய்யல. வீட்டுல தண்ணியே கிடையாதுங்க.
அப்படியா மனோ?
ஆமாங்க.
ஒரு வீடு இருந்தா உப்பு ஆகட்டும் தண்ணி ஆகட்டும் எப்பயுமே வத்தாம இருக்கணும்.
ஆமா. ம், என்ன செய்யணும்?
ஆகையால் நீ என்ன பண்ற, அது தெரியாத குளக்கரைக்கு சென்று தண்ணீர் எடுத்துட்டு வரணும்.
ஆமா, ஆகட்டுங்க.
உடனே வந்து சமைச்சு போடணும்.
எவ்வளவுதானே போனா போய் தண்ணி எடுத்தாந்து நான் உங்களுக்கு சாப்பாடு சமைச்சு போடுறேன்.
ஆமா. அப்படியா?
வாங்க போகலாம்.
ஆகட்டும்.
கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ? காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் ஒன்று கூடுமோ? கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ? கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ?
தூங்கி ஏந்துச்சா ஆயா?
காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் ஒன்று கூடுமோ?
ஆயா தூங்கி ஏந்துச்சா? ஆ.
கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ?
செம்பருத்தி பூவே செம்பருத்தி பூவே முல்ல மல்லி போடாடிடவில்லையா சந்தனத்தியாலே
நான் சொல்லாமல் தவிக்கின்றேன்.
பச்சை கிளியானால் பரந்தேறி தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன்.
பச்சை கிளியானால் பறந்தேறி ஓடுவேன், பாவியவள் தென்றல் தேரேறி வாடுதே.
பச்சை கிளியானால் பரமேறி தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன். சென்ற இடம் காணே சிந்தை வாடலானே,
சென்ற இடம் காணேன் சிந்தை வாடலானேன்.
சென்ற இடம் காணே சிந்தை வாடலானே. ஏது சொல்ல யாரோ ஏது சொல்ல
கண்கள் இரண்டும் என்று உன்னை கண்டு பேசுமோ களம் இனி.
சுகமே சுகம் தான்
நான் சொல்லாமல் தவிக்கின்றேன். செம்பருத்தி பூவே, செம்பருத்தி பூவே,
யூடியூப்ல போட்டா நீங்க பார்க்கலாம் பார்க்கலாம் எல்லாம் ஒன்றும்
காசு அமௌண்டா
காசானாக்கா எப்படி வரும்?
பண்றாருல்ல அவரு காசா என்ன அவருக்கு?
ஒரு 1 லட்சம் பேர் பார்த்தாங்கன்னா ஒரு 1000 ரூபா வரும்.
அவருக்கு ஓஹோ.
ஒரு 4 லட்சம் 5 லட்சம் பேர் பார்த்தாங்கன்னா ஒரு 4000 5000 வரும்.
ஆஹா, பார்க்கறது மாதிரி.
ஆளுங்க பார்க்குறாங்க மட்டும்.
கனையழி இங்கே மணவாளன் இங்கே.
இது பார்க்குற மாதிரி காசு. இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லை, இதை இது நம்ம செல்லில் காசு பிடிச்சிடுவோம். ஓஹோ, நம்ம செல்லு ₹1 பிடிக்கும்.
கண்கள் இரண்டும் என்று உன்னை கண்டு பேசுமோ?
இது ஒன்று பார்த்தோம்னா ₹1 பிடிக்கும்.
காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு கூடுமோ?
1000 பேர் பார்க்குறாங்கன்னா கணக்கு கொண்டு போய் அவருக்கு அவருக்கு வருமானம், அவருக்கு
கண்கள் இரண்டும் என்று உன்னை கண்டு பேசுமோ?
₹1 அரிசி போட்டு.
குளக்கரை அருகாமல் வந்துவிட்டோம். இப்பொழுது குளத்தில் நீர் எடுத்து சென்று மலர்ச்சோலைக்கெல்லாம் தண்ணீர் ஊற்ற வேண்டும். ஐயா
அம்மா தெரியும் நிலவுடனே சண்டை போட்டது நினைவில்லையா? தெரியும் நிலவுடனே சண்டை போட்டது நினைவில்லையா? அருமை ஜோடியுடன் மனதுக்குள் உள்ளத்துடன் சொல்லியது நினைவில்லையா? புரியவில்லை சுகமே சுகம்தான் தெரிவதில்லை.
சொல்லத்தான் நினைக்கின்றேன், நான் சொல்லாமல் தவிக்கின்றேன். செம்பருத்தி பூவே செம்பருத்தி பூவே உன்னை.
என்னமா இது? ஆடி பாடிக்கொண்டே குலகருக்கு வந்தாச்சு. எப்படி தண்ணி எடுத்து சென்று சாப்பாடு செய்து என்னுடைய கணவர் தாகத்தை தீர்க்கணும். இருந்தாலும் தண்ணி எடுக்கணும். எம்மா எந்த பெரிய குளமா இருக்குது அம்மா, ஐயோ ஆழமா இருக்குமா. தண்ணி எடுத்தாச்சு, நான் வாரே. என்னம்மா இது? இந்த குளக்கிற கரை மேல யார் எவனே தெரியல, ஒரு பெண்ணான படுத்திருக்காளே. சரி சரி, இவனுக்கு மூச்சு இருக்கா இல்லையா பார்க்கலாம். என்னமா இது? இவனுக்கு மூச்சு இருக்கு அப்படி என்றால் உடனே இவன் முகத்தை தண்ணி தெளிச்சு எழுப்பணும். அம்மா எழுந்துருமா, எழுந்துருமா, எழுந்துருமா. பாவம், யாரு பத்த பொண்ணோ, யார் பத்த பொண்ணோ, இந்த குழந்தை கரம்புல மயக்கம் அடைஞ்சு போயிருக்கா. பார்க்க யாருன்ட்டு.
அம்மா, யாரம்மா நீங்கள்?
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, இந்த குளக்கரை மேல மயக்கம் அடைஞ்சு போயிருந்தீங்க, உங்க முகத்துல தண்ணி தெளிச்சு எழுப்புது நான் தாம்மா.
அம்மா, உயிர் போக தருவாயில் எனக்கு தண்ணீர் கொடுத்து உயிரை காப்பாத்துனீங்க.
அம்மா ம் ஆமா.
அதனால உங்களுக்காக நான் ஒரு பரிசு தரணும்னு நினைக்கிறேம்மா.
ம் ம் பரிசா? அம்மா இருந்தாலும் நான் யாருன்னு கேட்டீங்களே, நான் யார் தெரியுமா?
ஆமா. யாரம்மா?
இதே நாட்டை சார்ந்தவள், சாதாரண ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவம்மா.
அப்படியா?
சாப்பிடவே வழி கிடையாதும்மா. புளியா மரத்துக்கு போய் துணுக்கு ஆசை ஓட்டுறமா அம்மா.
சரிம்மா.
நாடக ஆச்சுமா. நானு நான் யாருன்னு கேட்டீங்களே, இப்படி போயிட்டா மன்னோ ரஞ்சிதம்.
அப்படியா?
ஆமா, நீங்க யாரு?
நான்
உங்க நாடு என்ன? உங்க பெயர் என்ன சொல்லுங்கம்மா.
அம்மா, நான் என்பது யார்? யார் எனக்கு யாராக இருக்கட்டும்.
ம் யாரு?
நான் யார் தெரியுமா? மரகதபுர நாட்டு இளவரசி.
ம்
என்னுடைய பெயரோ மரகதம்மா.
ஓ, கேட்டியா கதியே? நான் தேடி வந்த என் சக்காலத்தை தானா? நான் ஒரு வேலையா வந்தா இந்த என் சக்காத்தியா வந்து எதுக்க மாட்டேங்கிறாம்மா. கும்பல போனதை குறுக்கு வந்தது போல. கேட்டியா கதியா? தட்டு பதியா சாப்பாடு பண்ண ஒன்று சாப்பிடுவோமா? என் சாப்பாட்டை பங்கேற்று சக்காலத்திய விடுவனா? எங்க எடுத்துட்டு போய் விட போற பாரு என் சக்காத்தேர. எல்லாரும் தலையாட்டு ஓட்ட போல என் சக்காத்தேர. இதோ பாரு. அம்மா, உங்க பேரு மரகத மல்லாவா?
அம்மா. ஆமாம்மா.
அம்மா, உங்க பேரு ரொம்ப அருமையா இருக்குமா.
அப்படியா?
ஆமா, இருந்தாலும் எனக்கு பரிசு தரணும் போட்டு சொல்லுங்க.
ஆமாங்க.
என்ன பரிசுமா?
அம்மா, என்னுடைய நாட்டிற்கு வாங்க, எந்த பொன் பொருள் தேவைப்பட்டாலும் தடையில்லாமல் தருகிறேன் அம்மா.
அம்மா, நீங்கள் கொடுக்கும் பொண்ணு பொருள் நான் வாங்கிக்கணுமா?
ஆமா,
இருந்தாலும் நான் எந்த பொருட்கள் தலையிட்டு தலையிடுன்னு சொல்லிட்டு என்னுடைய கரத்துல முதல்ல சத்தியம் செய்யுங்க.
சத்தியம் செய்யணுமா?
அதுக்கப்புறம் பொருள் நான் கேட்கிறேன்.
அம்மா, எந்த பொருள் எதை கேட்டாலும் தடையில்லாமல் தருகிறேன், இது சத்தியம்.
அம்மா, நீங்க சத்தியம் செய்த உடனே எனக்கு அளவில்லாத சந்தோஷம் இருக்குமா. ஆமாம்மா. அம்மா, நீங்கள் கொடுக்கும் பொண்ணு பொருளும் தேவையில்லை, எனக்கு பணமும் தேவையில்லைம்மா.
தேவை கிடையாது
உன் கழுத்திருக்க மாலை, அந்த மாலை தான் வேணும்.
மாலை. அம்மா, இந்த மாலை என்பது, இந்த மாலை தர முடியாதும்மா.
தர முடியாதா?
என்னுடைய நாட்டுக்கு வாங்க, பொன் பொருள் அனைத்து தருகின்ற. இந்த மாலையை தவிர்த்து நீங்கள் எது வேண்டாலும் கேளுங்களம்மா.
என்னது மாலை கொடுக்க முடியாதா? நியாயமா? சொன்ன சொல்லு தவறு நியாயமா? சொன்ன வார்த்தை தவறு நியாயமான்னு கேட்கிறேன். இத பாரு, கொடுத்த அந்த மாலை கொடு, இல்ல எனக்கு எதுவுமே தேவையில்லை. அப்படி இல்ல எப்போதே உன் நாட்டுக்கு போவேன். என்ன இளவரசி எனக்கு சத்தியத்தை செய்து கொடுத்து அவ வாக்கு தவறுன்னு சொல்லிட்டு உன் நாட்டு நான் சொல்ல போறேன்.
அம்மா, போக வேண்டாம். இப்பொழுது என்ன உங்களுக்கு இந்த மாலை வேண்டும், அதுதானே தருகிறேன்.
ஆமா ஆமா, கொடுங்க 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 கொடுங்க.
பெற்றுக் கொள்ளுங்களம்மா, பெற்றுக் கொள்ளுங்களம்மா.
அம்மா மாலாம்மா, சென்று வெகு நேரம் ஆகிவிட்டது. மனநிலை தீரவல்ல வேண்டாம். மலரிடத்துக்கு சென்று மலர் செடிக்கு நீர் கொட்டி வந்தால் மனதை ஆறுதல் அடைந்த மன்னர் சொல்லி அமிச்சாரு. பொய்தே போச்சு, ஆளே காணோம். எங்க தாங்கிறாங்க தெரியல. அம்மா மரகத மாலாம்மா, அம்மா எங்கம்மா இருக்கீங்க? ஏம்மா இங்கேம்மா படுத்துக்கணும் தூங்குறது? அரண்மனையில படுத்து உறங்க வேண்டியவங்க இந்த மலர் சோலையில படுத்து உறங்குறீங்க. அம்மா எழுந்திருமா, அரண்மனைக்கு போலாம். அம்மா மாலாம்மா எழுந்திருமா, அரண்மனைக்கு போலாம். என்ன கை கால் கூட அசையிலையே, என்ன வாழ்க்கை தெரியலையே, ஒன்றும் புரியலையே. மலர் சோலையிலே மரகத மாலா இறந்து போயிருக்கிறாங்க. இந்த செய்தியை மன்னரிடத்தில் எடுத்து உரைக்க வேண்டும். எஜமா ஐயா
என்னங்க?
என்னடாச்சு?
டேய், என்னடா அழுதுட்டு இருக்க?
அம்மா, உன்னுடைய மருமகளை என்ன சொன்னீங்க?
என்னடா?
மரகத மாலாவே உன் மனநிலை தீர வேண்டும் என்றால் நம்ம அரண்மனைக்கு மலர் செடிக்கு நீர் கொட்டி தண்ணீர் ஊற்றி வந்தால் மலர் மனது கொஞ்சம் ஆறுதல் அடையும் சொல்லி அனுப்பிச்சிங்களே.
மலர்ச்சோலைக்கெல்லாம் தண்ணீர் ஊத்த சொன்னேன். ஆமா.
மரகத மாலம்மா மலர் சோலையிலேயே இறந்து போயிருக்கிறாங்க ஐயா.
ஐயோ, எங்கடா இருக்காங்க?
உங்களுடைய மருமகள் இறந்து போயிட்டாங்க ஐயா.
எங்கடா இருக்கா? ஐயோ, மாலா, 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 என்ன கொடுமை இது! ஐயோ, முத்தமிழ் ரத்தினமே, என் சித்திரகுட சித்திரமே,
அதெல்லாம் வந்துருங்க.
தத்தை மொழி பெட்டகமே, தொட்டு கண்ணீர் எனக்கா சொர்க்கவாயர் படி உனக்கா
பாத்து மைக்கே தேவை முன்ன பார்க்கலாம் கம்முன்னு முடியும்.
உனக்கா.
முத்தமிழ் ரத்தினமே என் சித்திரக்குழல் சித்திரமே,
நல்லா அழுகுறாங்க.
தத்தை மொழி பெட்டகமே, விட்டு என்னை பிரிந்ததையோ மாலா.
நீ ஏன்டா அழுகுற? இப்போ அடிக்கலன்ட்டு அவன் அடிக்கிறான், எனக்கு அழுகுறான். வேலை கட்டாயிடுச்சு.
மகளே,
வேற எங்க போயிருந்தாங்க? நான் அவன் எங்க அடிக்கிறான்? அட அங்குது போட்டு அடிச்சுட்டு படுத்துட்டு இருப்பான்.
இல்லாத சதிதானா
அப்புறமா திரும்ப போனேன் காலத்துல.
மனம் இல்லாத சனிதான,
மறைந்திருந்தே கொல்லும், மறைந்திருந்தே கொல்லும் மர்மமீதான்.
மனம் இல்லாத சதிதான,
கனிமொழி காவிய தேனே
கனிமொழி காவிய தேனே,
கனிமொழி காவிய தேனே அமுதே, உலகில் எப்படி
வேற உட்காந்து அப்புறம்
மனமில்லாத கதிதான.
ராஜா, என்னுடைய மகனை எப்படியாக திருத்தி இந்த அரண்மனைக்கு ஒரு வாரிசை பெற்று கொடுப்பாய் அல்லவா என்று நான் ஆசை கனவு கண்டேன். என் ஆசை அனைத்தும் நிராசையாக போய்விட்டது ராஜா. உனக்கு இப்பேற்பட்ட நிலைமையா? எங்களை எல்லாம் விட்டு போய்விட்டாயா?
அம்மா, ஆண்டாண்டு தோறும் ஐந்து முருண்டாலும் மாண்டவர் மீண்டும் மாநிலத்தில் வரப்போவதில்லை. உன்னுடைய மருமகளோ இறந்து விட்டார்கள். இப்போதே இளவரசரை சென்று அழைச்சிட்டு வரேங்க.
சீக்கிரம் ஆகட்டும்டா, ஈம செய்யணும்டா.
இதோ போயிட்டு வரேன். ஐயா இளவரசே, ஐயா இளவரசே, அரண்மனை காவலாளி வந்துக்கிற ஐயா.
என்னடா வேணும்? எதுக்கு வந்த?
ஐயா, உன்னுடைய மனைவி மரகத மாலா செத்துட்டாங்க ஐயா.
மரகதமாலா என்ன செத்துட்டாளா? மனோ, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னங்க என்னங்க
என் மனைவி மரகதமாலா செத்துட்டாளா?
என்னங்க, என் சக்கரை நின்று போயிட்டாளா? அந்த பாடி பேட போட்டோம், பின்னாடி பாடி தூக்கி பூட்டி விடுங்க.
பொண்டாட்டி சாவா கூத்தியா.
ஆகட்டும் மனோ.
ஏங்க அந்த கொடி மேல உள் பாவம்
மனோ,
ஆ
எடுங்க,
அப்படியா? ஆகட்டும்,
ஏ
அந்த ஜாக்கெட் எடுங்க,
அப்படியே ஆகட்டும்.
நான் எப்படி இருக்குது பார்த்தியா?
இருக்கிறேன்.
நம்ம கூத்தியா வச்சுக்கிற கொல்லை, நம்ம கூத்தியா வச்சுக்கிற கொல்லை
ஏய்,
ஓ ஐயா,
பொண்டாட்டி சாவணுன்றா, நம்ம கூத்தியா வச்சுக்கிற கொல்லை பொண்டாட்டி
செத்துட்டா, என்னால வர முடியாது.
ஏய்
எங்க அப்பா இருக்காரு பாரு, அவரே பள்ளி போட்டு சொல்லு போ.
சாவணுன்ற கூத்தியா நல்லா இருக்கணுன்ற இதான் பண்ணு.
ஐயா, உன்னுடைய தந்தை தாங்க அழைச்சிட்டு வர சொன்னாரு. உங்க மனைவிக்கு ஏமச்சடங்கு கடைசியாக உங்க கையால் செய்து முடிக்கணும்.
ஏய், என்னால வர முடியாது, போடா.
வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா.
ஏய், என்னால வர முடியாது, சும்மா போய் எங்க அப்பா
டேய் யாரோ, டேய் வாழ பையா, டேய் அக்குதா பையா, டேய் அண்ணனகாச்சி அவன் தான் வரலன்றானே.
ஓ
எங்கடா வாடா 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 வாடா. டேய் பொட்டே, டேய் பொட்டே, மச்சா பொட்டே.
இன்னாட்டு புடி கீசிங்கிறல்லம்மா.
ஏண்டா
எங்க போய் முடி போறல தேவடியா போ, உங்க போய்
ஐயா
இளவரசர் சென்று அழைத்தங்க. நான் வரமாட்டேன், எங்க அப்பாவே செய்து சொல்றாங்க, ஏமச்சடங்கு சொல்லிட்டாருங்க.
ஏ அவனுக்குலாம் கைதிக்கு வயசான மாதிரி ஆயிருக்குண்டா. குல்பு கட்டின்னு கிடக்குறான், சின்ன பையன்லாம் கிடையாது,
ஆகட்டும். டேய் வாடா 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 எப்பா.
வயசு ஆயிருக்கும். ஆள் அப்படியே
சொல்லி அழ யாரும் இல்ல சோகம் எனக்கு இன்னும் தீரல.
இல்லப்பா. நல்லா அப்படி குல்பு கட்டின மாதிரி தாங்கிட்டான்.
சொந்தானவர்க்கு சொல்லி அழ யாரும் இல்ல சோகம் நமக்கு இன்னும்
அந்த முகம் பேஸ் எப்படி தெரிஞ்சு பாரு, உடம்பு அந்த வயசுல அந்த உடம்பு இருக்குது.
கண்கள் கலங்குதல கண்ணீர் பெருகுதைய கண்ணே உனே நினைச்சி ஏங்குகிறேன். ஒன்னும் புரியவில்லை, மை தெரியவில்லை சென்றேன் இதுவரை உன்னை தேடி அலைந்தேனே மனவாடி பாடி அழுதேனே. கல்லால் அடிக்கவில்லை, வில்லால் வடிக்கவில்லை, சொல்லால் அடித்த அடிதானம்மா. என்றோ மடிந்திருப்பேன், எப்போ மறைந்திருப்பேன், கண்ணால் உன்னை ஏங்குகிறேன்.
ஏய் வாடா அப்படி தூக்கி நெருப்புல போட்டு போறான்.
இதுவரையில் வாடுறேன், உன்னை தேடி தேடி அலைந்தேனே, மனவாடி பாடி அழுதேனே. நெஞ்சுக்குள்ளே உன்னை வச்சு நெடுகாலா நான் இறைத்து பேதை மனம் ஏங்கி நின்று வாடும் நேரமே.
கூட்டுக்குள்ள உன்னை
எங்களை விட்டு போய்விட்டாயா என் செல்வமே?
ஆடி வந்தா முடிஞ்சு போச்சு. 2 மணி க்ளோஸ். ஆடி வந்தா முடிஞ்சு போச்சு.
கோவிந்தா.
ஓடியா ஓடியா ஓடியா.